கனச்சதுர வடிவ நீர்த்தொட்டியின் கொள்ளளவு 27,000 லிட்டர் எனில் அதன் பக்களவை காண்க. கனச்சதுரின் கொள்ளளவுனாலும் சரி கன அளவுனாலும் சரி அது ஏ கியூப் தான். ஏ கியூப் ஈக்குவல் டு 27,000 litre எனில் பக்களவு கேட்குறான். இப்போ 27,000 லிட்டரில் இருக்குது. இதை நம்ம மீட்டரில் மாற்றுறது எப்படி மாற்றலாம்? இப்போ ஒரு மீட்டர் ஈக்குவல் டு 1000 லிட்டர். அப்போ இதை 1000த்தில் அடித்தோம்னா மீட்டர் கியூப். அப்போ நம்ம இதை அடித்தோம்னா நமக்கு 27ன்னு கிடைக்கும். அப்போ 27 மீட்டர் கியூப் தான் நமக்கு 27 லிட்டர். அப்போ நமக்கு 27 மீட்டர் கியூபாக மாற்றிட்டோம் 27,000 லிட்டரை. அப்போ ஏ கியூப் ஈக்குவல் டு 27 அப்படின்னா இங்கே இருக்கிற கியூப் இங்கே வந்து ரூட்டாக மாறும். அப்போ ஏ ஈக்குவல் டு நமக்கு 3. அப்போ நமக்கு என்ன கேட்குறான்? பக்களவு கேட்டானா அப்போ நமக்கு கிடச்சிருச்சு, அவ்வளோதான். அப்போ 20,000 லிட்டர் தான் ஈக்குவல் டு ஒரு metre cube. 1000 litre equal to ஒரு மீட்டர் கியூபாக தான் நமக்கு தெரியணும். அப்போ நம்ம 1000 அடிச்சிட்டோம்னா இது 27 மீட்டர் கியூபாக மாறிடும். அதுக்கு அப்படி தான் அதை கன்வெர்ட் பண்ணியிருக்கோம்.